வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து சிவகுமார். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைய நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது உங்களோட வழியை ஆப்பிள் எல்லா சாமானும் இருக்குன்னு நீங்கள் கடை வழியை ஒரு சாமானம் வாங்க தேவையில்லை. இன்றைய செய்ய போகிறது தமிழில் சொல்ல போனால் ஆப்பிள் பானிஸ், அதாவது ஜெர்மன் பாஷையில் ஆப்பிள் டசன் செய்ய போகிறேன். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக செய்யலாம். அதுக்கு அவ்வளோ பெரிய பெரிய பொருட்களும் தேவையில்லை. தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் வீட்டில் இதை ஐரோப்பாவில் உள்ளாக்கள் இது வீட்டை செய்து பார்க்கலாம். நல்ல சிம்பிளாக வெளியில் கடையில் பண்ணுறத விட நீங்கள் வீட்டில் எப்படி செய்கிறீங்களோ அவ்வளோ சுத்தமும் சுகாதாரமும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் இந்த சாப்பாடுகள். நீங்கள் வீட்டை செய்து பாருங்கள். இந்த யூடியூப் டைம் வந்து Sivakumar Germany. இப்போ ஆப்பிள் கேக்ஸ் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதாவது ஆப்பிள் பானிஸ். ஓகே, இப்போ செய்முறையை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்களையும் பார்ப்போம். தேவையான பொருட்கள் வந்து ஒரு 350 கிராம் மா, ஒரு 200 கிராம் யோகட் அதாவது தயிர், ஒரு முட்டை, 50 கிராம் முந்திய வத்தல், ஒரு 2 ஆப்பிள், ஒரு 20 கிராம் 20 மில்லி எண்ணெய், ஒரு 7 கிராம் பேக்கிங் பவுடர் அதாவது பக்குல்வர், 7 கிராம் ஹேவை துறக்கின ஹேவை அதாவது ஈஸ்ட், ஒரு 50 கிராம் சீனி, மற்றது ஒரு லிமெட்டன் இந்த தோல் போடுறது. இப்போ நான் செய்முறையை காட்டுறேன், அப்படி செய்ய மாட்டேன். இப்போ என்ன செய்யுங்கன்னா, ஒரு இப்படி ஒரு பாத்திரம் எடுக்கிறீங்க. இதுக்குள்ளே முதல்ல என்ன செய்கிறீங்க, முட்டையை போடுறீங்க. முட்டையை நல்லா கலக்குறீங்க. சீனியை போடுறீங்க, ஒரு 50 கிராம் சீனி, பேக்கிங் பவுடர், ஈஸ்ட் 7 கிராம், அந்த எண்ணெயை போடுறீங்க. எடுத்து வச்சு 200 கிராம் தயிரையும் போடுறீங்க.
இப்போ என்ன செய்கிறீங்கன்னா அந்த 350 ரூபா மாவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலக்குறீங்க. கொஞ்சம் மாவு வச்சிருங்க. இந்த அப்பெல்லாம் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். தேசிக்காய் தூளை கொஞ்சம் போடுறீங்க, நல்ல வாசம் அடிக்கும். இந்த வெள்ளையை போடக்கூடாது, தூளை மட்டும் போடணும். ஓகே, இப்போ என்ன செய்யுங்க, எடுத்து வச்ச அப்பில் அளவு ரெஞ்சுறீங்க. அப்போ எல்லாம் ரெஞ்சு அப்புறம் இந்த அப்பிளில் வந்து தண்ணித்தன்மை இருக்குது. அப்போ நீங்கள் கணக்கு இதுக்கு பாலோ தண்ணியெல்லாம் ஒன்றும் விட தேவையில்லை. ஸோ இப்போ இதை நல்லா கலக்குவோம். ஸோ இப்போ இந்த முந்திரி வத்தலையும் போடுவோம். சரிங்க, பதமாக வந்திருக்கு. ஸோ இப்போ என்ன செய்யுங்க, அப்போ மிச்சம் வச்ச மாவையும் எடுத்து போடுறீங்களா அதுக்குள்ள. இப்போ பாருங்கள், நல்ல பதமாக வந்துட்டுது. இப்போ இப்படி வந்தோன்னே இதை வழியில் எடுக்கிறீங்க. வெளியில் எடுத்து ஒரு மேசையில் நல்லா மேசையை துப்புரவாக்கிட்டு அந்த மேசையில் கொஞ்சம் போட்டு நல்லா தப்பி ரொட்டி மாதிரி தப்பி எடுங்க. இப்போ காட்டுறேன் நான் இப்படி செய்கிறேன்ட்டு. இப்போ இதில் இந்த மேசையில் கொஞ்சம் மாவு போடுறீங்க. இந்த மாவை எடுத்து இதில் போடுறீங்க.
இப்போ செய்கிறீங்களா? மாவை அப்படி குழைச்சாச்சு. இப்போ ஒரு உருட்டு கட்டை இருக்கிறீங்க, அப்படி நூடுல் ரோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கே. இப்படி ஒரு கட்டை எடுக்கிறீங்க, நல்லா அமர்த்தி சப்பியாக்குறீங்க. நீங்கள் வேணுமெண்டா இதுக்குள்ள நல்லா கஸ்கோட்டேல் பிஸ்தான் பருப்புகளெல்லாம் போட்டு செய்யலாம் நீங்கள், அதுவும் கொஞ்சம் விருப்பம். இது இப்படி தான் செய்கிறது பாருங்கள், இப்படி டேஸ்ட்டாக இருக்குமெண்டா. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா தப்பியாச்சு. இப்போ என்ன செய்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட இப்படி ஒரு அச்சுவல் இருக்குது, நீங்கள் வட்டமாக செய்யலாம், முக்கோணமாக செய்யலாம், எப்படி இருந்தாலும் செய்யலாம். பாருங்கள், இப்போ என்னட்ட இந்த அச்சு இருக்குது, நான் சதுரமாக செய்கிறேன். நீங்கள் என்னட்ட முக்கோணம் இருக்குது, ரவுண்ட் இருக்குது, நீங்கள் விரும்பின மாதிரி செய்யலாம். பாருங்கள், இப்படி செய்தாச்சு. இப்போ என்ன செய்கிறீங்கன்னா இப்படி ஒன்று ரெண்டாக எடுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் வைக்கிறீங்க. பாருங்கள், இப்படி சதுரம் சதுரமாக வெட்டியாச்சு. இப்படி வெட்டிட்டு பாருங்கள், ஒரு பிளேட்டில் வச்சுருக்காங்க, ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நீங்கள் இனி ஒரு அடுப்பில் கொஞ்சம் எண்ணெயை வச்சு இப்போ சுடத்து வாங்குவோம். இப்போ என்ன செய்யுங்க, அடுப்பை போடுறீங்க, அடுப்பில் கொஞ்சம் எண்ணெயை வைக்கிறீங்க. இப்போ சுடத்து வாங்குகிறோம். இப்போ பாருங்க, எண்ணெய் கொதிச்சிட்டுது. கொஞ்சம் மீடியத்தில் விட்டு பொரிக்கணும். உடனே நல்லா பொரிக்க விடக்கூடாது. ஏன் நல்லா மீடியத்தில் விட்டு பொரிங்க.
நீங்கள் சில பிள்ளைகள் மெக்டானல்ஸு போனால் மெக்டானல்ஸில் ஆசைப்படுவாங்க, அந்த பெரிய இது இருக்குது, இது அப்பிள் தோசைன்ட்டு. அதுவல் வேண்ட குவாலிட்டி இல்லாத எவ்வளோ காலம் இருக்குன்னு தெரியலை. நீங்கள் வீட்டில் எப்படி உங்களோட கையால் செய்கிறீங்களோ அதில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆரோக்கியம். பாருங்க எவ்வளோ அழகாக வந்துடுது, நல்ல சொப்டாக இருக்கும் சாப்பிட. இது காலை நேரத்தில் நீங்கள் சிற்றுண்டியாக பாவிக்கலாம். தேத்தண்ணியோட குடிக்க சூப்பராக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ சுட்டு முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்திருக்குது. இனி இதுக்கு மேலே ஒரு கூடை சுக்கர், அதாவது அரைச்ச சீனி போட்டு அரைச்ச சீனி பவுடர் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்காங்க. பாருங்க, இதுக்கு கொஞ்சம் மேலே இப்படி கூட சுக்கர் கொஞ்சம் போடுங்க. அது சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 350 கிராம் மாவில் 2 ஆப்பிள் அவ்வளோ இதில் ஒரு 75 ஸ்டிப் வந்திருக்கு, 75 துண்டு வந்திருக்கு. பாருங்க, இப்படி எல்லாம் செய்யலாம். என்ன நீங்கள் விலை கொடுத்து கடையில் பண்ணுறீங்க, வீட்டை செய்து பாருங்கள். ஒருக்கா செய்தீங்களா உங்களுக்கு அடிக்கடி செய்யணும் போலே தோணும். என்ன பாருங்கள், செய்தாச்சு. அப்பிள் கேக்ஸ், அதாவது அப்பிள் பானிஷ்ன்னு சொல்லலாம் தமிழில் சொல்ல போனால். அப்பிள் பானிஷ் எப்படி அழகாக இருக்குது. ஒரு 350 கிராம் மாவில் 2 ஆப்பிள், ஒரு முட்டை, மற்ற கேப்பை, ஈஸ்ட், அதுவெல்லாம் தேவை. பார்த்தீங்களா எவ்வளோ துண்டு வந்திருக்கேன். இன்னும் அங்கே இது அளவு பக்கத்தில் இருக்குது. பார்த்து இப்படி செய்து பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு. பாருங்கள், நல்ல நல்ல சொப்டாக நல்லா இருக்கு. பார்த்தீங்களா? ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட போகிறீங்களா? நான் சாப்பிட்டு பாருங்க. Super taste. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். ஓகே, இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. நன்றி, வணக்கம், பாய்.
Oh, you meant the world to me.